இந்த பயங்கரமான கனவு ஆதித்யனை தூக்கத்திலிருந்து உலுக்கி எழுப்பிச்சு. கலங்குன கண்களோட அவன் கடவுளை பார்த்து, கடவுளே, இந்த கனவுல இருந்து வெளியே வர எனக்கு வழியே இல்லையான்னு கேட்டான். கடந்த ஒரு மாசமா ஆதித்யன் இதே கனவால அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தான். ஆதித்யன் தன்னோட அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டான அவன் தன்னோட ஆபீஸ்லேயே மிகச் சிறந்த எம்ப்ளாயி. வழக்கம் போல ஆபீஸ்க்கு வந்த ஆதித்யன் தன்னோட டேபிள் மேல ஒரு ஃபைல் இருந்ததை பார்க்கறான். யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா, யாராலையும் முடிச்சு வைக்க முடியாத ஒரு விசித்திரமான கேஸா அது இருந்துச்சு. அந்த ஃபைல் பேரு காலாதீதபுரம். காலாதீதபுரமா? இது வரைபடத்திலையும் இல்ல, இன்டர்நெட்லயும் இல்ல. ஆனா கோர்ட், போலீஸ் ரெக்கார்ட்ல மட்டும் திரும்ப இந்த பேரு வருதேன்னு ஆதித்யன் ஷாக் ஆனான். இதுல என்ன இருக்குன்னு படிச்சு பார்க்கலான்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டே அந்த ஃபைலை படிக்க ஆரம்பிச்சான். முதல் பக்கத்தோட முதல் லைனே போனவங்க யாருமே திரும்பி வராத இடம்னு எழுதியிருந்ததை பார்த்த ஆதித்தன் அதிக ஆர்வத்துடன் படிக்க ஆரம்பிச்சான். முழுசா படிச்ச ஆதித்யனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அந்த கேஸ் எல்லாத்துலயும் இருந்த ஒரு பொதுவான விஷயம் பொய். இத உணர்ந்த ஆதித்யனுக்கு தன்னோட அம்மாவை காப்பாத்தணும்னு நினைச்சு கோர்ட்ல பொய் சொன்ன அந்த கெட்ட சம்பவம் அவனுக்கு தோணுச்சு. சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆதித்யன் வீட்டுக்கு போற வழியில ரெண்டு கார் மோதி விபத்து ஏற்பட்டது. ஆனா அது விபத்து இல்ல, ஒரு முக்கிய அரசியல்வாதியை கொல்ல நடந்த சதின்னு அங்கே இருந்த ஆதித்யனுக்கு புரிந்தது. முக்கிய சாட்சியான ஆதித்யனுக்கு கொலையாளி உடனே போன் செய்து, நீ உண்மைய சொன்னா உன் அம்மாவை கொன்னுடுவேன்னு மிரட்டினான். அந்த மிரட்டலை கேட்டு ஆதித்யன் கொஞ்சம் கூட பயப்படல. மாறா, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் உண்மையதான் சொல்லப் போறேன். நான் உனக்கு பயந்து போய் பொய் சொன்னாலும் அந்த கடவுள் உன்னை சும்மா விடமாட்டாருன்னு சொல்லிட்டு அவனே போன கட் பண்ணிட்டான். அன்னைக்கு ராத்திரி நடந்த எல்லாத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, என்ன பண்றதுன்னே தெரியலமான்னு அம்மா மடியில சாஞ்சு புலம்பினான் ஆதித்யன். அவன் தலைய தடவிக்கிட்டே அம்மா சொன்னாங்க, எதுக்கும் கலங்காதேப்பா, உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை பண்ணு. தர்மத்தோட நிக்கிற நமக்கு அந்த ஈசன் துணையா இருப்பாரு. தாயோட அந்த வார்த்தைகள் கொடுத்த தைரியத்துல அன்னைக்கு ராத்திரி நிம்மதியா தூங்கினான். கோர்ட் போற வழியில மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு. ஆனா இந்த தடவை அது வீடியோ கால். அதை எடுத்ததும் ஸ்கிரீன்ல தெரிஞ்ச காட்சி, அவன் அம்மாவோட கழுத்துல ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சிருந்தாங்க. மறுபக்கத்துல கில்லர் கேலியா சிரிச்சான். உன்னால என்ன பண்ண முடியும்னு நேத்து கேட்டல்ல, இப்போ பாரு, தைரியம் இருந்தா இப்போ போய் கோர்ட்ல உண்மைய சொல்லு.
பாக்கிய நான் பார்த்துக்கிறேன்னு மிரட்டினான். தன் அம்மாவை அந்த நிலையில பார்த்து நிலை குலைஞ்சு போன ஆதித்யன் பயம் தொண்டைய அடைக்க நடுங்குற மனசோட கோர்ட்டுக்கு போனான். உண்மைய சொல்லத்தான் அவன் சாட்சி கூண்டில் ஏறினான். ஆனா அவன் வாயை திறக்கிறதுக்கு முன் கத்தியோட இருந்த அம்மாவோட பயந்த முகம் அவன் கண்ணு முன்னாடி வந்துச்சு. உண்மையை விட அம்மாதான் முக்கியம்னு முடிவு பண்ணான். ஜட்ஜை பார்த்து, மதிப்பிற்குரிய ஜட்ஜ், அன்னைக்கு நடந்தது ஆக்சிடென்ட் தான்னு தன்னோட மனசாட்சியை கொன்னு போய் சொன்னான். அடுத்த நொடியே மனசுக்குள்ள, ஈசனே, எங்க அம்மா பாவம், அவரோட உயிரை காப்பாற்றத்தான் நான் இந்த பாவத்தை பண்ணேன், என்ன மன்னிச்சிடுன்னு ஈசன் கிட்ட கெஞ்சினான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சம்பவம் ஒரு கனவா வந்து அவனை தூங்க விடுறதே இல்ல. பழைய மெமரிஸ் இருந்து திடுக்குன்னு வெளியே வந்தான் ஆதித்யன். நெத்தியில ஓடின வியர்வை துடைச்சுக்கிட்டே தன்னோட முன்னாடி இருந்த காலாதீதபுரம் ஃபைல பார்த்தான். நானும் ஒரு பொய் சொன்னேன்ல, ஒருவேளை எனக்கும் இந்த ஊருக்கும் சம்மதம் இருக்குமோன்னு அவன் தனக்குத்தானே கேட்டான். காலாதீதபுரம் பத்தி வேற ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு தேட ஆரம்பிச்சான். அன்னைக்கு ராத்திரி அவனுக்கு அதே கனவு வந்துச்சு. ஆனா இந்த தடவை கனவுல காலாதீதபுரமும் சேர்ந்து வந்து அவன் எழுப்புச்சு. திடீர்னு எழுந்த ஆதித்தனுக்கு ஒரு குழப்பம். என்னடா இது புதுசா இருக்கு, ஒருவேளை அங்க போன நமக்கு விடை கிடைக்குமோ? ஆனா அந்த கோயிலுக்கு போகத்தான் வரைபடமே இல்லையே, அப்புறம் எப்படி போறதுன்னு யோசிச்சான். சரி, ஈசன் மேல பாரத்தை போட்டு போய்தான் பாப்போம் என்ன நடக்குதுன்னு முடிவு பண்ணினான். மறுநாள் மாலையில லேசா மழை தூறலுக்கு நடுவுல அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே போனான். பல மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த இடத்த கண்டுபிடித்தான். சுத்தியும் மலைங்க காத்து வேகமா அடிச்சுது. தூரத்துல மணி சத்தம் கேட்டுச்சு. ஆனா அங்க எந்த கோயிலும் இல்லை. அவன் ஒரு நிமிஷம் கண்ண மூடி ஈசனே சரணம்னு மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டே கண்ண திறந்தான். என அதிசயம், மறைஞ்சிருந்த கோயில் இப்போ தெரிஞ்சிச்சு. அங்க ஒரு கல்லுல பொய்ய விட்டுடு, உண்மைய சொல்லுடு, அப்பத்தான் கதவு திறக்கும்னு எழுதியிருந்தது. அத படிச்ச ஆதித்யன் தான் சொன்ன பொய்ய நினைச்சி மனம் உருகி அழுதான். அவன் சிந்தின கண்ணீர் உணர்ந்த மாதிரி மெதுவா கதவு திறந்துச்சு. அவன் உள்ள போன அடுத்த நொடியே அங்கிருந்த கல் சிலைங்க உயிர் உள்ள மாதிரி அசைய ஆரம்பிச்சுது. உண்மை சொல்லாதவன் உயிரோட இருக்க தகுதி இல்லாதவன்னு அந்த சிலைங்க குரலை கேட்ட ஆதித்யன் பயந்து ஓடல. ஆமா, நான் பொய் சொன்னேன். ஆனா அத நான் வேணும்னு சொல்லலையே.
எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம். எனக்கு ஈசனையும் உண்மையையும் சொல்லி வளர்த்த அவங்கள நான் பறிகொடுக்கணுமா? நீயே சொல்லுன்னு அவன் அந்த சிலைங்களை பார்த்து கேட்டவுடன் அந்த சிலைகள் உடைந்து அவனுக்கு வழிவிட்டன. முன்னோக்கி போகும்போது அந்த சுவர்ல கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூணு தீபங்கள் எரிந்தன. தன்னோட வலிகளை மறக்கணும்னு நினைச்ச ஆதித்யன் கடந்த கால தீபத்தை அணைக்க முயன்றான். ஆனா அது அணையல, வேகமாக எரிய ஆரம்பிச்சுது. ஆதித்யா, கடந்த காலத்தை அழிக்க முடியாது, அதை ஒப்புக்கொள்ள மட்டுமே முடியும் என்று ஈசனின் குரல் கேட்டது. தொடர்ந்து, ஒருவனிடம் இருக்கும் பொய் ஒரு வாழ்க்கையை அழிக்கும், அதுவே பலரிடம் இருந்தால் ஒரு யுகத்தையே அழிக்கும்னு ஈசன் ஆதித்தனிடம் சொன்ன கணமே அந்த குகை ஒரு தெய்வீக நீதிமன்றமாகவும் அமைதியாக நின்ற சிலைகள் அனைத்தும் நீதிபதிகளாகவும் எரிந்து கொண்டிருந்த மூன்று தீபங்களும் சாட்சிகளாகவும் மாறின. ஈசன் மறுபடியும் அவன்கிட்ட, இது உனக்கான இன்னொரு வாய்ப்பு, நீ உண்மைய சொல்லப் போறியா இல்லையான்னு கேட்க ஆதித்யன் கண்ண மூடினான். நல்லா யோசிச்சு உண்மை எல்லோருக்கும்னு சொன்னான். அவன் சொல்லி முடிச்ச அந்த நொடி, கண்ணிமைக்கிற நேரத்துல அந்த கோயிலும் சிலைங்களும் மறைஞ்சி ஒரே ஒரு கல் மட்டும் உருவாகியது. அதில் மனிதன் என்று உண்மை பேசத் தொடங்கினானோ அன்றே கடவுள் ஓய்வெடுக்கச் சென்று விட்டார்னு எழுதியிருந்ததை படிக்கும் முன்னே பளீர்னு ஒரு மின்னல் அடிச்ச மாதிரி பிரைட்டான ஒரு லைட் ஆதித்யனை சுத்தி அவனை கடந்த காலத்துக்கு கூட்டி சென்றது. அவன் மெதுவா கண்ண திறந்தான். அது அந்த விபத்து நடந்த அதே ரோடு. மறுபடியும் அதே விபத்து, அதே கோர்ட்டு. அவனுக்கு புரிஞ்சுது. ஆதித்யன் டைம் டிராவல் பண்ணி கடந்த காலத்துக்கு போயிட்டான். ஆஹா, இது மறுபடி நடக்குது. ஈசன் நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்திருக்காரு, இத சரியா யூஸ் பண்ணணும்னு சாட்சி மேடையில தனக்குத்தானே பேசிக்கிட்டான் ஆதித்யன். அம்மாவுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் ஈசன் என்னோட இருக்காரு, உண்மைய சொன்னா ஈசன் காப்பாத்துவாருன்னு ஒரு தைரியம் அவனுக்குள்ள பிறந்துச்சு. ஆதித்யன் தன் தலை நிமிர்த்தி, மதிப்பிற்குரிய ஜட்ஜ் அவர்களே, அன்னைக்கு நடந்தது கொலைன்னு சொன்னான். கோர்ட்ல அவன் சொன்ன சாட்சிய வச்சு அது விபத்து இல்ல கொலைன்னு உறுதி செய்தனர். கோர்ட்டை விட்டு வெளியே வந்த ஆதித்யனுக்குள்ள ஒரு பயம். அம்மா, எங்க அம்மாவுக்கு இப்போ என்ன ஆகியிருக்கும்? அவன் மனசு படபடன்னுச்சு. வானத்தை பார்த்து, ஈசனே, உன்னை நம்பித்தான் உண்மைய சொன்னேன், என்ன கைவிட்டுடாத, எங்க அம்மாவை காப்பாத்துன்னு கெஞ்சிக்கிட்டே தன் வீட்டு பக்கம் ஓடினான். நடுங்கிற கைகளோட வீட்டோட கதவை திறந்தான். வீடு ரொம்ப அமைதியா இருந்தது. அது இன்னும் அவனுக்கு பயத்தை பல மடங்கு அதிகப்படுத்துச்சு.
அம்மா எங்கன்னு அவன் கண்ணு இங்கேயும் அங்கேயும் தேடி அலைஞ்சுது. அப்போ அவனுக்கு பின்னாடி என்னடா வந்துட்டியான்னு அவன் அம்மா கேட்க ஆதித்யனால தன் கண்ணையே நம்ப முடியல. அவன் அம்மாவோட கைங்களை டைட்டா புடிச்சுக்கிட்டான். அம்மா, நீங்க எப்படி எப்படி இங்கன்னு கேட்டான். அதுக்கு அம்மா, அதுவாடா, சரியான டைம்ல கடவுள் மாதிரி ஒரு போலீஸ் ஆபீசர் வந்தாரு. அவர்தான் என்ன காப்பாத்தி வீட்டுல கொண்டு வந்து விட்டாருடான்னு சொன்னாங்க. அவன் அம்மாவோட கழுத்துல கத்தி வச்சிருந்தத தூரத்துல இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் பார்த்து சரியான நேரத்துல அவங்க அம்மாவை காப்பாத்தி கூட்டிட்டு வர்ற காட்சி தோன்றியது. அம்மா திரும்பி வாசலை காட்டி, அதோ அவர்தாண்டா அந்த போலீஸ் ஆபீசர்னு சொல்ல ஆதித்யன் ஆர்வத்தோடு திரும்பினான். அங்க ஒரு பிரகாசமான பேரொளி தோணுச்சு. அந்த ஒளிக்கு நடுவுல அந்த ஆபீசர் இல்ல. அவருக்கு பதிலா ஒளிக்கு நடுவுல ஏதோ மங்களா தெரிஞ்சுது. தனக்கு வழிகாட்டுனது சாக்ஷாத் அந்த ஈசனேன்னு உணர்ந்த ஆதித்யன் கைகூப்பி ஈசனை வணங்கினான். அந்த ஒளி மறைந்ததும் அந்த போலீஸ் ஆபீசர் நின்ன இடத்துல ஒரு வில்வ இலை மட்டும் கிடக்குது. அத ஆதித்யன் மெதுவா கையில எடுத்து பார்த்தான். அது வாடாம அப்போதான் பறிச்ச மாதிரி பச்சையா இருக்குது. அப்போ தூரத்துல அந்த கோயில்ல கேட்ட அதே மணி சத்தம் மெதுவா காத்துல கேட்டதும் அவன் நடந்தது என்னன்னு உணர்ந்தான். இந்த நாடகம் முடிஞ்சாலும் அவன் திருவிளையாடல் தொடரும். வாழ்க்கையில் பொய் பேச தேவைப்பட்டாலோ, மனது உறுத்தும் செயல்கள் புரிய நேர்ந்தாலோ, வாழ்க்கையில் தோற்றாலோ, மீண்டும் ஒரு முறை அந்த ஈசனோடு சேர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஈசனோடு நாம் நடக்கையில் தீமைகளும் நன்மைகளாக மாறும். ஓம் நமச்சிவாய.